அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக சினிமாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடிகை ராஷ்மிகா மந்தனா. இவர் ஒரு மொழியில் மட்டும் இல்லாமல் 3 மொழிகளிலும் தங்கள் படத்தின் மூலம் ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். அவரை பற்றிய ஒரு சிறிய பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எனவே உற்சாக சினிமாஸை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலின் பெல் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஷ்மிகா மந்தனா இந்திய திரைப்பட நடிகை. அவர் கன்னடம், தெலுங்கு மற்றும் தமிழ் திரைப்படங்களை நடித்து வராரு. அது மட்டும் இல்லாமல் 2016ஆம் ஆண்டு நடித்த கிரிக் பார்ட்டி என்ற கன்னட திரைப்படத்தின் மூலமாக தான் திரையுலகத்தில் அறிமுகமாகி இருக்கிறாரு. 2016ஆம் ஆண்டு கிரிக் பார்ட்டி என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான இவர் 2018ஆம் ஆண்டு சாலோ என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்து தெலுங்கு திரையுலகிலும் அறிமுகமாகியுள்ளார். பின்னர் அதே ஆண்டு இவர் நடித்த வெளிவந்த கீதா கோவிந்தம் மூலம் தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் தென்னிந்திய திரையுலகத்தின் பிரபலமாக மாறினார். இத்திரைப்படத்தின் மூலம் முன்னணி நடிகையாகவும் மாறியுள்ளார். இத்திரைப்படம் தமிழிலும் டப் செய்யப்பட்டுள்ளது. நடிக்கும் திரைப்படங்களின் இவரது கதாபாத்திரங்கள் ரசிகர்களின் மத்தியில் மிகவும் பிரபலமாகி வருது. இணையதளத்திலும் இவரால் வெளியிடப்படும் இவரது புகைப்படங்களும் பெரும் ஆதரவை அளித்து வருது. இவர் கர்நாடகாவில் உள்ள குடகு மாவட்டத்தில் விராஜ்பேட்டை கௌடவ குடும்பத்தில் பிறந்துள்ளார். 2016ஆம் ஆண்டு கிரிக் பார்ட்டி நிறுவனத்தின் மூலம் திரையுலகின் அறிமுகமானவர். இத்திரைப்படத்திற்கு நாயகனாக ரஷித் செட்டி என்பவரை காதலித்தார். இவர்கள் திருமணத்திற்கு ஜூலை 3, 2017 நிச்சயதார்த்தமும் நடந்தது. பின்னர் 2018 இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்தாங்க. ராஷ்மிகா 2019ஆம் ஆண்டு நடிகர் கார்த்திக் சிவகுமாரின் 19வது திரைப்படமான தமிழ் திரையுலகிலே அறிமுகமாகியுள்ளார். இத்திரைப்படம் வெளிவருவதற்கு முன்பே சிவகார்த்திகேயனின் SK 17 dear comrade என தமிழ் திரைப்படங்கள் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். ராஷ்மிகா மந்தனா 2019ஆம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளிவரும் பிகில் திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பதாகவும் செய்திகள் வெளியானது. ஆனால் ராஷ்மிகா நடிக்கவில்லை. தற்போது கார்த்தியின் 19வது வயது திரைப்படத்திலும் சிவகார்த்திகேயன் படத்திலும் நடித்து கொண்டு வருகிறார். ராஷ்மிகா பிகில் படத்தினை தொடர்ந்து விஜய் நடிக்கும் தளபதி 64வது திரைப்படத்தில் நடிக்க உள்ளதாகவும் செய்திகள் பரவலாகிட்டு வருவது. இந்நிலையில் சமீபத்தில் இவர் அளித்த பேட்டியில எனது சிறிது வயதிலே தமிழகத்தின் குஷ்புவிற்கு திரைப்பட ரசிகர்கள் கோயில் ஒன்றினை கட்டினார்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. நானும் தமிழில் அறிமுகமானதும் எனக்கும் ஆர்வமாக உள்ளது. நானும் அத்தகைய ரசிகர்களை பெறுவேன் என கூறியிருக்கிறாரு. ஒரு அழகான குடும்பத்தில் வாழும் பாபி கல்லூரியில் ஸ்டூடெண்ட் யூனியன் லீடராக உள்ளார். இவர் காம்ரேட் வழக்கங்களை பின்பற்றுபவராகவும் இவர் பிறவியிலே இருந்து அதிக கோபம் கொள்வராக இருப்பார். ஒரு சிறிய விபத்தின் ராஷ்மிகாவை சந்திப்பார் இப்படத்தின் நாயகன் பாபி. அது மட்டும் இல்லாமல் ராஷ்மிகா இவரது உறவினர் என்பது பின்னர் தெரிய வருது. பின் இவர் மாநில அளவில் கிரிக்கெட் வீராங்கனை என்று அறியும் பாபி ராஷ்மிகாவின் மீது காதல் கொள்வாங்க. இருவரும் காதலித்து வரும் நேரத்தில் கூட இவருக்கு அதிக கோபம் வரும், அடிதடியும் செல்வார். இதனால் இவர்களுக்கு சில கருத்து வேறுபாடு ஏற்படும். ராஷ்மிகா மாநில விளையாட்டிற்கு செல்லும் பொழுது தான் ஏற்படும் அடிதடியால் ராஷ்மிகா கிரிக்கெட் போட்டிற்கு செல்ல இயலாமல் இருக்கும். இதனால் ராஷ்மிகா மற்றும் விஜய் தேவரகொண்டா பிரிகிறாங்க. ஒரு சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்திக்கும் இவர்கள் இணைகிறார்களா என்பதை தான் இந்த படத்தில் கதை. அடுத்ததாக அவர் நடித்த படம் தான் புஷ்பா. தெலுங்கானாவில் உள்ள சித்தூர் பகுதியில் செம்மர கடத்தல அதிகம் நடைபெறும். அந்த கடத்தல் கும்பலில் தலைவரான அஜித் கோஷ் பல குற்றங்களை செய்து வருவார். அவரிடம் ஒரு சாதாரண கூலியாக பணிக்கும் சேரும் நாயகன் அல்லது அர்ஜுன் படிப்படியாக உயர்ந்து தலைவரின் பார்ட்னராக மாறுவார். ஒரு கட்டத்தில் போட்டி மற்றும் பொறாமை காரணத்தால் அல்லு அர்ஜுனுக்கு பிரச்சனை கிளம்பும். பின் பல சிக்கல்களை உண்டாக்கி அதிலிருந்து நாயகன் எவ்வாறு தப்பிப்பார் என்பது புஷ்பா முதல் பாகத்தின் கதை. இந்த பாகத்தில் ரஷ்மிகா மந்தனா நடிகையாக நடிச்சிருப்பார். தமிழில் வெளியான படம் தான் இந்த சுல்தான். இந்த சுல்தான் படத்தில் இக்கட்டான சமயத்தில் அடிதடி வாழ்க்கையில் வரும் நெப்போலியனும் அடிதடி தொழில் செய்ய முடிவெடுத்து ஒரு 100 அடியாட்களையும் ரவுடிகளையும் கொண்டு வரும் கௌரவ சேனையை வழிநடத்துவது போல அனைவரின் உதவியோடு ரவுடிசம் செய்கிறார் கார்த்திக். நெப்போலியனின் மனைவி பிரசவத்தின் போது ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்து உயிர் இழந்துருவாங்க. பிறக்கும் போதே தாயை இழந்த சுல்தான் நெப்போலியன் 100 ரவுடிகளால் அன்பாக வளர்க்கப்படுவாங்க. தனது தாயிடத்தில் இருந்து தன்னை வளர்த்த இந்த ரவுடிகளை தனது அண்ணனாக பார்க்கும் கார்த்தி ரவுடிசத்தில் ஈடுபாடு இல்லாமல் படித்து ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தின் வேலை செய்வார். விடுமுறையின் தனது ஊருக்கு வரும் கார்த்திக்கு அங்கு ருக்மணி கண்டு காதல் மேகத்தில் மிதக்கிறார். அந்த ருக்மணி தான் ராஷ்மிகா மந்தனா. ராஷ்மிகாவின் தந்தை பொன்வண்ணன் நெப்போலியனிடம் தனது கிராமத்தை மக்களையும் வில்லன் ஜெயசீலனிடமிருந்து காப்பாற்றி தர வேண்டும்னு வேண்டிப்பாங்க. இதற்கு நெப்போலியன் சம்மதிக்க காவல் அதிகாரிகள் சூழ்ச்சி செய்து நெப்போலியனை சாம்ராஜ்யத்தை வீழ்த்தி விடுவாங்க. திட்டத்தில் நெப்போலியன் உயிரிழப்பார். நெப்போலியன் இறக்க கார்த்திக் தனது 100 அண்ணன்களையும் வழி நடத்துவார். தனது அண்ணன்களை நல்வழிப்படுத்துவேன் என காவல் அதிகாரியிடம் சென்று 6 மாத அவகாசமும் கேட்பார் கார்த்திக். ஆனால் கார்த்தியின் அண்ணன் நெப்போலியன் வாக்களித்தபடி அந்த கிராமப்புற காப்பாற்ற வேண்டும் என விரும்புவாங்க. கார்த்திக் தனது அண்ணன் அழைத்து கொண்டு அந்த கிராமத்துக்கு சென்று பொன்வண்ணன் கிராம மக்களுக்கு பாதுகாப்பாகவும் தனது அண்ணன்களை திருத்த முயற்சி செய்து வருவார். பின் இந்த கிராமத்தின் மக்களின் பிரச்சனையை அறியும் கார்த்திக் அவர்களுக்கு உதவி செய்வார். இறுதியில் தனது அண்ணனை எப்படி வழி நடத்துவார், அந்த கிராமத்து மக்களின் பிரச்சனையை தீர்த்து வைத்தாரா கார்த்தி என்பது படத்தின் சுவாரஸ்யமான திரைக்கதை. இந்த படத்தில் ராஷ்மிகா மந்தனா அழகாக தன்னுடைய நடிப்பினை வெளிப்படுத்தியிருப்பார். வெளியான புஷ்பா 2 திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. தமிழ், தெலுங்கு, இந்தி படங்களை நடித்து வரும் ராஷ்மிகா மந்தனா பிஸியாக இருக்கிறாங்க. அவர் நடித்துள்ள இந்தி படம் ஜவா வரலாற்று கதையை கொண்ட இதில் விக்கி கௌசில் நாயகனாக நடித்துள்ளார். அக்ஷய் கண்ணா, அசுதேஷ் ராணா, திவ்யா தத்தா என பலரும் நடித்திருக்காங்க. மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியினுடைய வாழ்க்கை கதையில இருந்து உருவாகியுள்ள இந்த படத்தில் லக்ஷ்மண் உடேகர் இயக்கியிருப்பார். இதில் ராஷ்மிகா மந்தனா மகாராணி யோசிபாக நடித்துள்ளார். AR Rahman இசையமைத்துள்ள இந்த படம் பிப்ரவரி 14ஆம் தேதி வெளியாக இருப்பதாக சொல்லப்படுது. இந்த ட்ரைலர் வெளியீட்டில் விழாவில் பேசிய ராஷ்மிகா மந்தனா, தென்னிந்திய நடிகையான நான் மராட்டிய மகாராணியாக நடித்தது என் வாழ்நாளில் கிடைத்த பெரும் வாய்ப்புன்னு சொல்லியிருப்பாங்க. இதை பெருமையாக பார்க்கிறேன். இந்த படத்துக்கு பிறகு நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்றாலும் எனக்கு திருப்தி தான் எனவும் சொல்லியிருப்பார். இது அடிக்கடி அழுகிற நடிகை இல்லை, ஆனால் இது ட்ரெய்லர் பார்க்கும்போது இயல்பாகவே எமோஷன் ஆகி விடுவேன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் இயக்குனர் லட்சுமணன் பேசி கொண்டிருந்தேன். இந்த ஒரு படம் போதும், இதற்கு பிறகு நான் சந்தோஷமாக ஓய்வு பெற்று விடுவேன் என்று சொன்னேன். அது ஏன்னா என் வாழ்நாள என் விருப்பமாக கேட்கக்கூடிய ஒரே படம் தான் சாவா. படத்தின் ட்ரெய்லரை பார்க்கும்போது விக்கி கௌசல் கிட்டத்தட்ட ஒரு கடவுள் போலவே காட்சியளிப்பார் என்று நிகழ்ச்சியுடன் சொல்லியிருப்பாங்க. ராஷ்மிகா வந்து பெங்களூர் டைம்ஸில் 2016 ஆண்டில் 25 மிகவும் விரும்பத்தக்க பெண்களில் 24வது இடத்தை பெற்றிருந்தார். மற்றும் 2017ஆம் ஆண்டில் 30 விரும்பத்தக்க பெண்களிடம் இடம்பெற்றிருந்தார். அக்டோபர் 2021 பெப்ஸ் இந்தியாவின் தென் சினிமாவில் இன்ஸ்டாகிராமில் மிகவும் செல்வாக்கு மிக்க நட்சத்திரங்களில் ராஷ்மிகா முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. நவம்பர் 2023 ஜோரா பட்டேல் என்ற பிரித்தானிய இந்திய பெண் வெளியிட்ட இன்ஸ்டாகிராமில் காணொலியிலிருந்து ராஷ்மிகாவின் முக டிபேக் செய்யப்பட்டு ராஷ்மிகாவின் உள்ளிடம் என ட்விட்டரில் பகிரப்பட்டது. ராஷ்மிகா எனக்கு மட்டுமல்ல, தொழில்நுட்பம் எவ்வாறு தவறாக பயன்படுத்தப்படுவதால் இன்றும் இவ்வளவு தீங்குகளுக்கு ஆளாக நேரிடும் என ஒவ்வொருவருக்கும் பயமாக இருக்குது. இது ஒரு அறிவிக்கையை வெளியிட்டார். 19ஆம் ஆண்டுல தர்ஷனுக்கு ஜோடியாக எஜமானா என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் கன்னட திரைப்படங்களுக்கு ராஷ்மிகா மீண்டும் திரும்பினாங்க. இந்த திரைப்படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. ராஷ்மிகாவினுடைய 2019ஆம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி வெளியீடு இரண்டாவது முறையாக தேவகொண்டாவுடன் தோன்றிய தெலுங்கு திரைப்படம் தான் டியர் காம்ரேட். இவர்களது முதல் திரைப்படம் போலல்லாமல் இந்த திரைப்படம் திரைப்பட நுழைவுச்சீட்டு விற்பனையில தோல்வி அடைந்தது சொல்லலாம். இது ராஷ்மிகாவின் முதல் வணிக தோல்வின்னு சொல்ல முடியும். தேவகொண்டாவும் ராஷ்மிகாவும் முத்தமிடும் காட்சியால் திரைப்படம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. 2020ஆம் ஆண்டுல ராஷ்மிகா மகேஷ் பாபுக்கு ஜோடியாக சர்ல நிக்கோவார் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்திருந்தாங்க. அதிக வசூல் செய்த தெலுங்கு திரைப்படமாக இது மாறியது. இருப்பினும் திரைப்பட விமர்சகர்களிடமிருந்து எதிர்மறையான விமர்சனங்களை பெற்றது. 22ஆம் ஆண்டுல இறுதியை வெளியீடு ராஷ்மிகாவின் அமிதாப் பச்சன் நடித்த குட் பாய் திரைப்படம். இதில் தோன்றியது மூலம் இந்திய திரைப்படத்துறையில அறிமுகமான விமர்சகர்களிடமிருந்து கலவையான விமர்சனங்களையும் பெற்றது. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் தோல்வி அடைந்ததுன்னு சொல்லலாம். தேவேஷ் சர்மா ராஷ்மிகா காட்சிகள் எவ்வளவு இயல்பாக இருக்க முடியுமோ அவ்வளவு இயல்பாக இருப்பதை கண்டறிந்தனர். 2023ஆம் ஆண்டில் இவரது இரண்டாவது தமிழ் திரைப்படமாக வாரிசு திரைப்படம் விஜய்க்கு ஜோடியாக நடித்தார். தமிழ் சினிமாவில் அதிக வசூல் செய்த திரைப்படங்களில் ஒன்றாகவும் இருந்தது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவைச் சேர்ந்த எம் சுகந்த் ராஷ்மிகா திரைப்படத்தில் வெறும் அன்கேட்டிக் என்ற கருத்து தெரிவித்தது.
அதே மாதத்தில் ராஷ்மிகா தனது இரண்டாவது இந்திய திரைப்படமான மிஷன் மஜ்னு திரைப்படத்தின் சித்தார்த் மல்ஹோத்ராவுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த திரைப்படம் அதன் தேவையற்ற தேசியவாத பார்வைகளால் விமர்சகர்களிடமிருந்து எதிர்மறையான விமர்சனங்களை பெற்றது. ராஷ்மிகா வந்து அடுத்ததாக இந்தி மொழி திரைப்படமான அனிமல் படத்தில் ரன்பீர் கபூருக்கு இணையாக நடிச்சிருப்பாங்க. அடுத்ததாக புஷ்பா 2 திரைப்படத்தில் ஸ்ரீ வள்ளி கதாபாத்திரத்தில் மீண்டும் நடித்து திரைப்படத்தின் மூலம் பிரபலமாகி இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.